வணக்கம். விளாத்திக்குளத்திலிருந்து ஒரு அருமையான பதிவு. இயற்கையை நேசிக்கும் ஒவ்வொருவருக்கும் இது ஒரு இறைவன் கொடுத்த வரம். வீடியோ முழுமையாக பாருங்கள். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு சிறிய வீடியோ.
சூரியகாந்தி பூ.
சுடி
ஆ, கேமரா பாருங்க. சூரியகாந்தி பூ
சுடி பூ.
இது வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க?
இந்த காலத்து குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மொபைலை தவிர வேறு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வெளி இடங்களுக்கு கூட்டு போய் அவங்களுக்கு நிறைய அறிவுத்திறனை வளர்த்து விடுங்க. இல்லைன்னா நம்ம உலகமே எதை நோக்கி போகும்னு தெரியல.
இதில் வீடியோ எடுக்கிறத பார்த்தாங்கன்னா தோட்டத்துக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அவங்க இல்லை, இருந்தால் பர்மிஷன் கேட்கலாம். இந்த சூரியகாந்தி பூக்கள் வந்து இப்போ சீசன் முடிய போகுது. இந்த இடத்துல மட்டும் தான் கொஞ்சம் இருக்குது. எல்லா இடத்துலையும் காஞ்சி இருக்கிறதுனால வீடியோ எடுக்கல. வாங்க, இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த சுற்று வட்டாரத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே நம்ம வந்து மிளகாய் பழம் பார்த்தோம். இப்போ வந்து சூரியகாந்தி பார்க்குறோம். இன்னும் என்னென்ன பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் முழுமையாக பாருங்கள்.
இந்த உலகத்தில் ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒன்று அப்படின்னா இந்த விவசாயம் தான். விவசாயம் இல்லைன்னா எதுவுமே இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் இந்த விவசாயத்தை அதிக அளவு நம்ம நேசிக்கணும். இதை வந்து நம்ம விட்டுறவே கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுறேன். சின்ன சின்ன இடங்களில் போய் இந்த மாதிரி விவசாய பூமிகளில் போய் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது என்ன இது என்னென்னு. பல அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா தானியங்கள் இருந்துச்சு. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தெரிகிறது, நமக்கே தெரியுதில்லை. அப்படி அப்புறம் எப்படி குழந்தைகள் தெரியும்? இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம குழந்தைகளுக்கு, வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விவசாயத்தை பற்றி தெரியாது. இந்த மாதிரி காட்டுகளுக்கெல்லாம் கூட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சொல்லிக் கொடுங்க.
தம்பி,
ஆ
அது என்ன செடிமா?
சூர்யா சரி.
சூரியகாந்தியா? சரி சரி சரி. எந்த ஊருக்கு வந்தீங்க? இது எந்த ஊர்
தெரியல.
தெரியலையா? சரி சரி. ரொம்ப அழகாக இருக்குல்ல சூரிய. ஸ்கூல் போகலையா? ஸ்கூல் போகலையா?
ஆஹா, ஸ்கூல் போல.
லீவ் விட்டுருக்காங்களா?
ஆமாம்.
சரி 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 சரி, வாங்க போகலாம். நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விடுமுறை நாட்களில் அந்த குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் தான் நோண்டுறாங்க. மொபைல் தான் அவங்களுக்கு வந்து எல்லாமே, வெளி உலகமே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளி உலகம்னா என்ன, வெளியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க.